அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். சூரா பைனாவுடைய இறுதி வசனம் வந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வசனமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பார்ட் ஒரு நாளைக்கும் அடுத்த பார்ட் ஒரு நாளைக்கும் படிங்க. இல்லைனா ஒரு பார்ட் ஒரு நேரத்துக்கும். இப்போ நீங்கள் காலையில் ஒரு பார்ட் படிச்சிங்கன்னா ஈவினிங் ஒரு பார்ட் படிச்சுட்டு நைட்டு சேர்த்து படிங்க. சிரமமாக இருக்கும் பட்சத்தில், இல்லை என்னால் ஹேண்டில் பண்ண முடியுங்கிறவங்க ஒரே வசனத்தை ஒரே முறையிலேயே படிச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். ஓகே. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ورضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. ஓகே, கவனிங்க. இந்த இடத்துல நான் அன்ஹாரில் ஸ்டாப் பண்ணேன். ஸோ ஸ்டாப் பண்ணப்போ நீங்கள் ப்ரீவியஸ் இடத்துலேருந்து எங்கேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணணுமோ அங்கேருந்து ப்ரீவியஸ் வேர்டில் ஸ்டாப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல சுவாதுலாம் யா ஸ்டாப் பண்ணிக்கவும் செய்யலாம், கண்டினியூ பண்ணவும் செய்யலாம். நான் ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இந்த இடத்துல ஜீம், இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து ஸ்டாப்பிங் சயின்ஸோடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபீச்சர்னே சொல்லலாம். நம்மளால் மூச்சு விட முடியாத பட்சத்தில் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறது வேறு. அண்ட் ஸ்டாப்பிங் சைன்ஸ் இருக்கும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும் நீங்கள் அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணுறது. ஸோ பார்த்து உங்களுடைய குரானை கையில் வச்சு உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அந்த ஸ்டாப்பிங் சைன்ஸை you use பண்ணி ஸ்டாப் பண்ணுறதோ கண்டினியூ பண்ணுறதோ பார்த்துக்குங்க. ரைட், சட்டம் பார்க்கலாம். ஜஸா இந்த இடத்துல ஒரே வார்த்தையில் மத்தை தொடர்ந்து ஹம்சா மத்துல் முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா ஐன் இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா ஜஸா உஹும் இந்த இப்படி போயிடலாம். ஆனால் சிலர் என்ன பண்ணுவோம், ஜஸா உஹும் இந்த, ஏன்னா ராகம் போடுறோங்கிற இதில் அதில் குன்னா செஞ்சுருவோம். அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த இடத்துல குன்னா செய்யக்கூடாது. அடுத்தது நூன் சுக்குனுக்கு அப்புறமா தால் இஹ்ஃபாவுடைய சட்டம், நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ரா ஃபத்ஹா வச்சிருந்துருக்கு வல்லினமாக ஓதணும். பா ஷத்தா வச்சிருக்கு அழுத்தம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஜீம் இருக்குது, இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. நூனில் ஷத்தா குன்னா செய்யணும், நூன் முஷத்தா கூடவே அலிஃப் சொகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். அது தால் சுக்குன் பச்சு வந்திருக்கு, கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா தா வந்திருக்கு, இஹ்ஃபாவுடைய சட்டம் தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஜீம் சுக்குன் பச்சு வந்திருக்கு, சேம் இதுதான், கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ரா கிஸ்ரா பச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். நூன் சுக்குனுக்கு அப்புறமா தா வந்திருக்கு, இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஹ சுக்கூனா இருக்குது, ஹம்சுடைய சட்டம் காட்சியை வெளிப்படுத்தணும். இந்த இடத்துல மத்தை தொடர்ந்து சுக்கூன் வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம நேற்றைய கிளாஸில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். மத்தை தொடர்ந்து சுக்கூன் அல்ல ஷத்தா வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண வேண்டாம், மத்தை கன்சிடர் பண்ண வேண்டாம். ஸோ அதனால தான் நம்ம இந்த இடத்துல தஹ்தி ஹால்னு சொல்லலை, தஹ்தி ஹல்னு சொல்கிறோம். ஓகே, அண்ட் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஹா இருக்குது. இது என்ன? இது ஹார் உள்ளது உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. லெட்டர் ஹா வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். இங்கேயும் யாமத்தா, இங்கேயும் இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா வந்திருக்கு. ஸோ இது மத்துல் முன்ஃபசில், நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுங்க. இந்த இடத்துல நான் ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னா அபதான் ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணணும். ஏன்? ஃபத்தகத்தைன் வந்திருக்கிறனால. ரா ஃபத்ஹா பற்றி வந்திருக்கு, ரெண்டு இடத்துல இருக்கா? ஸோ ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் வல்லினப்படுத்தி ஓதணும். லெட்டர் தாதுடைய உச்சரிப்பு கண்டிப்பாக கரெக்டாக தான் கொடுக்கணும். ரதியல்லாஹுன்னு சொல்லணும். ரலி அல்லாஹுன்னு சொன்னீங்கன்னா தப்பு, சரிங்களா? அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? ஃபத்ஹா இடம் பிடிச்சிருக்கு. அப்போ எப்படி ஓதணும்? வல்லினப்படுத்தி ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஹா இருக்குது, இதுஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா வாவ் இருக்குது, இதுஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ரது இந்த இடத்துலையும் தாதுடைய உச்சரிப்பு கவனிச்சுக்குங்க. வாவ் மத்தா இருக்குது, மத்துல் அஸ்லி இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுக்கணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஹா இருக்குது, இதுஹார் இதுஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும். ஜீம் இருக்குது, நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். தால அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தில் நீட்டம் கொடுக்கணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஹா வந்திருக்கு, இது இதுஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ரா ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். பா சத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் ஹா தும்மா பேச்சு வந்திருக்கு, நம்ம ஹா சுக்கூனாக ஓதுவோம். அந்த ஹா சுக்கூன் வந்து என்ன ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொன்ன மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது. ஏதாவது புரியலன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, இல்லைன்னா ப்ரைவேட்டாக கேளுங்க இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜஸாஉஹும் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்து அத்னின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.